டிவிகே கூட வந்து கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு பேர் வந்து ஒரு யூத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் சப்போர்ட் பண்ணுறோம். அவர் பேசினா மட்டும் நாங்கள் வந்து நின்று பார்ப்போம்.
ப்ரோ யாரு ப்ரோ?
இது அண்ணாமலை,
அண்ணாமலை. இது எந்த கட்சி தலைவர் தெரியுமா?
பிஜேபி.
பிஜேபி.
இப்போ தலைவராக இல்லைன்னு நினைக்கிறேன்.
இவர் யாரு ப்ரோ?
இவர் சீமான், நாம் தமிழர்.
சீமானை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
சீமான் வந்து உண்மையிலே ஒரு ஒரு தேவைப்படுற ஒரு தலைவராக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு லாங் ஸ்டாண்டிங்காக போராடுறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமான விஷயம். அவர் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு, விவசாயத்தை பற்றி, அண்ட் வந்து நம்ம சொந்தமாக கம்பெனி ஆரம்பிக்கணும், நிறைய விஷயம் சொல்லுவார். அது உண்மையிலே வந்து ஸ்டார்டிங்லலாம் வந்து பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. நிறைய வீடியோ, நிறைய பேர் அவர் வந்து அவர் வீடியோ பார்க்காம இருக்கவே மாட்டாங்க. சீமான் வீடியோனா அரசியல் கட்சி தலைவரோட வீடியோலாம் தள்ளிடுவோம் நார்மலா.
ம் ம் ம்
ஆனால் சீமான் அவர் பேசினா மட்டும் நாங்கள் வந்து நின்று பார்ப்போம்.
ம்
பட் அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் அவர் மேல வைக்கிற அலிகேஷன் அதெல்லாம் அதிகமாயிட்டே வருது. அது பொலிட்டிக்கலா நடக்குதா இல்ல வந்து இது உண்மையான்றது எங்களால தெரிஞ்சுக்க முடியல.
ம்
ஆனா வந்து அவர் தனித்து நிக்கணும்ன்றாரு. பட் கூட்டணியா ஏதாவது ஒரு கட்சியில வந்து அவர் கலந்து ஒரு பொசிஷன் அவர் வாங்கும்போது ஒரு 5 எம்எல்ஏ, ஒரு 10 எம்எல்ஏ அவங்க தொகுதியில என்ன பண்றாங்கன்னு தெரிய வந்துச்சுன்னா இன்னமும் அவருடைய கட்சி வந்து ஸ்ட்ராங்கா ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ அவர் கொஞ்சம் கூட்டணி அமைச்சு ஓரளவுக்கு கொஞ்சம் தொகுதியில ஜெயிச்சு வந்தாருன்னா அவர் கொஞ்சம் நல்லா எங்கா இருக்கும் போதே இன்னும் கொஞ்சம் வந்து அவருடைய கட்சியை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஆக்கிடலான்ட்டு எனக்கு தோணுது பர்சனலா.
ஏன் ஆனா பெரும்பாலும் மக்கள் இவர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
யார் சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்கம்மா?
நிறைய மக்கள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
இல்ல, இங்க விஷயம் என்னன்னா இங்க வந்து ஃபேமிலி ஓரியன்டான ஒரு கட்சி தான் நடக்குது. அது என்னன்னா இப்போ எங்க வீட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே தான் சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ நான் வந்து ஒரு ஒரு ஸ்டார்டிங் பீரியட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெட்டைலைக்கு போட்டிருப்பா, அவ்வளோதான் யோசிக்க முடியாது, நம்ம போய் ரெட்டைலைக்கு போட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ கூட இருக்காங்க. சில பேர் ஏடிஎம்கேல இருக்காங்க, சில பேர் டிஎம்கேல இருக்காங்க, சில கொஞ்சம் பேர் வந்து ஒரு யூத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் சப்போர்ட் பண்றாங்க, அதே மாதிரி பாமக சப்போர்ட் பண்றாங்க. சில பேர் நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸே நோட்டாக்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பிரிஞ்சிருக்கு, சப்போர்ட் பண்ணாம இல்லை. பட் நம்ம மைண்ட் செட் கொஞ்சம் மாறணும்னா ஒரு பதவிக்கு அவர் வந்து அந்த பதவி மூலமா அவர் நல்லது செய்தான் இன்னும் ஒரு சப்போர்ட் அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனாலதான் அந்த கூட்டணின்னு சொல்றேன் நான். ஏதாவது ஒரு கட்சியில கூட்டணி வச்சு அவர் ஒரு 4-5 தொகுதியில ஜெயிச்சாருன்னா அந்த தொகுதியில நல்லது செய்யறதை வச்சு அதுக்கப்புறம் வரக்கூடிய எலெக்ஷன்ல நிறைய விஷயங்கள் மாறுதல் வந்து நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு.
ஆனா இருக்கிற கட்சிகள் எல்லாத்தையும் ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காருல்ல, எந்த கட்சியுமே இங்க சரியில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால ஒரு கூட்டணி.
அது உண்மைதான். அது இப்போ நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களே வந்து உள்ள வந்தாருனாலும் அவர் மேலேயும் வந்து குற்றச்சாட்டு இருக்கதான் செய்யும்.
ம் ம்
ஒரே நாள ஒரு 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 5 வருஷத்துல யாரையும் திருத்த முடியாது, தமிழ்நாட்டை ஒன்றும் திருத்தி போட முடியாது.
ம் ம்
இருக்காரு. பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் ரீதியா வந்து அந்த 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 காலகட்டத்துல வந்து ஜெயிக்கிற வரைக்கும்னாச்சும் ஒரு கட்சியில வந்து அவர் டிராவல் பண்ணணும்.
அப்படி அவர் எந்த கட்சியோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து டிவிகே கூட வந்து கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
ம். எதனால?
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கட்சி ரீதியா வேற வேற கொள்கைகள் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இங்க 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 நார்மலா ஒரு அரசியல்வாதி எதுக்கு இங்க அரசியல் வராங்க?
ம்.
மக்களுக்கு நல்லது பண்ணணும்ட்டு அரசியல் வராங்க.
ம்.
அப்புறம் எதுக்கு இங்க வேற வேற கட்சியில இருக்காங்க? உங்களுடைய வேலை என்ன?
ம். ம்.
மக்களுக்கு நல்லது பண்ணணும் தானே.
ம்.
எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து நல்லது பண்ணுங்களா, ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டுலாம் லாஜிக்கா எனக்கு தோணும்.
ம். ம். ம்.
பட் ஆனா இங்க அதுதான் பாலிடிக்ஸ்னாங்க.
ம்.
அவர் வந்து ரெண்டு பேர் வந்து கொள்கை ரீதியா வேறுபட்டு இருந்தாலும் ஒன்னா நின்று ஒரு விஷயத்த வந்து ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட பிரிஞ்சுக்கிட்டுமே, ஒன்னா நின்று ஒரு இடத்துல ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ நல்லது பண்ணு நான் நல்லது பண்றேன்.
ம். ம். ம்.
இங்க என்ன இங்க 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 யாருங்க கொள்கை அதெல்லாம் பாக்குறாங்க, யாரை ஃபாலோ பண்றோம் அவங்கள ஃபாலோ பண்றோம். இங்க வந்து பட்டினி இல்லாம இருக்கணும், எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், இதுதான் பேசிக்.
ம்.
அது வந்து ஒன்னா சேர்ந்து யார் செஞ்சா என்ன, அதுதான் ஃபர்ஸ்ட். ஸோ எனக்கு தெரிஞ்சு கூட்டணி வச்சா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஆனா சீமானுக்கு தமிழ்நாட்டு ஆள்ற அளவுக்கு ஒரு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க இங்க தகுதி எல்லாம் இல்லைங்க. இங்க தகுதின்றது யாருக்குமே இல்லைங்க.
ம்.
தகுதின்னா அப்ப எல்லாருமே ஒரு குவாலிஃபிகேஷனோட தான் யார் யார் யாரோ வந்து ஆண்டுட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
இங்க தகுதி வேற, அந்த எண்ணம் வேற.
ம்.
அந்த எண்ணம் இருந்தா போதும், நல்லது செய்யறோன்ற ஒரு எண்ணம் இருந்தா போதும், யாருக்கு வேணா வந்து அந்த சீட்டை போய் உட்கார வச்சிடலாம்.
ம். ம். நல்ல பொண்ணு. ம்.
ஆனா அந்த எண்ணம் இல்லைன்னா நீங்க எவ்வளவு தகுதியான ஆளா இருந்தாலும் அந்த சீட்ல உட்கார வச்சு அது வேஸ்ட் தான்.
ம். ம்.
ஸோ எண்ணம் தான் இங்க விஷயமே. அது யாரா இருந்தாலும் சரி, அது இங்க தகுதியெல்லாம் முதலமைச்சர் ஆகிறதுக்கு தகுதியெல்லாம் தேவை, நல்ல எண்ணம் இருந்தா போதும்.
ம். Okay okay. இப்போ பெரும்பாலும் நிறைய பேர் சொல்றது என்னன்னா விஜய் சீமானும் ஒன்றிணையணும் அப்படின்றதான்.
ம்.
அவங்க ரெண்டு பேர் கூட்டணி ஆயிட்டாங்கன்னா 60 ஆண்டு காலம் இருக்க அதிமுக திமுக எல்லாம் பயந்துருவாங்க அப்படின்றது அது உண்மை நினைக்கிறீங்களா?
இங்க இந்த பயம் இல்லை, இங்க பயம் இல்லைங்க. இப்போ அதிமுகல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 150 எம்எல்ஏ இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அதுல ஒரு 25-30 எம்எல்ஏ ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி தான் திமுகல இருக்கிறவங்களும்.
ம்.
நான் என்ன சொல்றேன், நல்ல இப்போ கட்சி கட்சின்னு கட்சியில இருந்து போயிட்டா தப்பா நினைச்சுப்பாங்க அப்படிலாம் இல்லை.
ம்.
எந்த இடத்துல நல்லது நடக்குதோ அந்த இடத்த நோக்கி எல்லாருமே டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இங்க சுயேட்சை தான் இங்க நிக்குமே.
ம்.
இங்க கட்சியே வேணாம்.
ம். ம்.
நீங்க சுயேட்சை எல்லா இடத்துலயும் நின்று நீங்களா சேர்ந்து ஒரு நல்லவரை தேர்ந்தெடுத்து முதலமைச்சரா ஆகிட்டு அழகா வந்து போட்டா தமிழ்நாடு எங்கேயோ போகுது.
ம்.
அது மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அந்த பயப்படுறது அதெல்லாம் கிடையாது. யாருக்குமே பயம்லாம் இருக்காது.
ம்.
உங்க தொகுதியில நீங்க உங்களை தான் பார்ப்பாங்க, மேலெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம்.
உங்க தொகுதியில நீங்க நல்லவரா இருந்தா நீங்க தான் ஜெயிப்பீங்க, நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் சரி.
ம்.
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்கள பார்த்து இவங்க பயப்படுறோம், இவங்கள பார்த்து அவங்கள பயப்படுறோம் இல்லை. இங்க வந்து இறங்கி செஞ்சு நல்லது செஞ்சுட்டா அசைக்கவே முடியாது அரசியல்ல மட்டும். ஸோ அந்த விஷயத்த வந்து சீமான் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். எவ்வளவுதான் கெட்டது வந்தாலும் தொடர்ந்து ஏதாவது ஒரு கூட்டணி வந்து ஒரு 4 இடத்துல ஜெயிச்சாருன்னா இத்தனை நாள் போராடினதுக்கு ஒரு பேர் வந்த மாதிரி இருக்கும்.
ம். சூப்பர்.
Thank you.